அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்தன கட்ட மாதிரி ஒரு காதலி கிடைச்ச நேரத்தில் அருக்காணியை சைடில் விட்டு குழப்பிட்டான இந்த ஹவுஸ் ஓனர். தூக்கம் வந்தால் கனவு வரும், கனவுல என் லவ்வர் வருவா. ஆனால் நம்ம தூக்கத்தையே மொத்தமாக இந்த ஹவுஸ் ஓனர் தூக்கில் போட்டுட்டானே. மாமா, முதல்ல இருந்து பூசாரியை கூப்பிட்டு அருக்காணியாவே ஓட்டுறதுக்கு என்ன வழின்னு கேளுங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாமா. ஆஹா, அருக்காணியாவி நம்ம செட்டப்புன்னு தெரியாமல் இவன் நம்மக்கிட்ட அழுகிறாள் ஐயா. ம், ஒருவேளை உண்மையாக இருக்குமோ? ம், எதுக்கும் பூசாரியை கூப்பிட்டு வச்சு கேட்டுட்டா போச்சு. ஆமாம்.
The next day.
என்னது, பூசாரியை வர சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். ஆ, வர்றாம்பா. வாயா பூசாரி. ஆஹா, என்னது இது? எனக்கு மேலே பெரிய பூசாரி ஆயிட்டீங்க போல இருக்கு. நெத்தியில் எவ்வளோ பெரிய பட்டை, பட்டைக்கு நடுவில் எவ்வளோ பெரிய குங்குமம். ம், என்னாச்சு? கேப்பையா, ஏன் கேட்க மாட்ட? ஆ? ராத்திரி பூரா நான் பட்ட அவஸ்தை எனக்கு மட்டும்தான்யா பூசாரி தெரியும். என்ன அது, என்னமோ அருக்காணியாவியே நேரில் வந்து பயமுறுத்தின மாதிரியும் அதை நீங்கள் பார்த்த மாதிரியும்லாம் சொல்கிறீங்க. அருக்காணியாவி வந்துட்டாயா வந்துட்டா. அதுவும் என்னை தேடி என் வீட்டுக்கே வந்துட்டா ஐயா. என்ன அது, அருக்காணி ஆவி வந்துட்டாளா? ஆமாயா ஆமாம். என்ன நடந்துச்சு முதல்ல அதை விவரமாக சொல்லுங்க. அது வந்து பூசாரி,
A few moments later.
இதுதாயா நடந்தது. கொலுசு சத்தத்தோட சொல்லவே பயமாக இருக்கியா. ஆஹா, அருக்காணின்னு ஒரு பிட்டை போட சொன்னதே நாம தான். இவன் என்னடான்னா நமக்கிட்டேயே ஒரு புது பிட்டை போடுறான் ஐயா. ம்? ஒருவேளை பேசினபடி பணம் தர்றதுக்கு கஞ்சத்தனப்பட்டுக்கிட்டு நமக்கே அல்வா கொடுக்குறானோ? ஆ? பூசாரி, என்னையா யோசிக்கிற? அருக்காணி ஆவியை பற்றி நாம் அப்புறமா பேசுவோம். பேசினபடி நீங்கள் அமௌண்ட்டை கொடுங்க. என்னது பணமா? யோ பூசாரி, நீ விட்ட ரீலு இப்போ ரியலாகி போயிடுச்சியா? ம், நானே பதட்டத்தோடு இருக்கேன், உனக்கு பணம் கேட்குதா? ம்? இவன் ஒழுங்காக கேட்டால் பணம் தரமாட்டான். நாம் ஒரு புது பிட்டை போட்டாத்தான் இவன் அடங்குவான். என்னையா ரொம்ப யோசிக்கிற? உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். அருக்காணி ஆவி வந்திருக்குன்னு நீங்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான். என்னது, அருக்காணி ஆவி உண்மையா? என்னய்யா நீ ஒரு புது பிட்டை போடுற? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.